ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அரிசி பருப்பு சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, பூண்டு, சோம்பு எல்லாத்தையும் தட்டி போட்டிருக்கேன். ரெண்டு வெங்காயம், மூணு பச்சை மிளகா, நாலு தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் தேவையான அளவு மஞ்சத்தூள் அண்ட் உப்பு இதையும் போட்டுவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது அரிசி அளவு பார்த்திங்கன்னா ஒரு கப் அரிசிக்கு கால் கப் வந்து பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா ஊற வச்சுக்கலாம். இதுக்கு தண்ணி அளவு பார்த்திங்கன்னா ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி, கால் கப் பருப்புக்கு அரை கப் தண்ணி, மொத்தம் ரெண்டரை கப் தண்ணி எடுத்திருக்கேன். இதை ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை போட்டு மூடி போட்டு நல்லா ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சூப்பரான அரிசி பருப்பு சாப்பாடு ரெடி.